மியாவ். வணக்கம், எப்படி எல்லாரும் நலமா இருக்கிறீங்களா? உங்களுக்கு நான் இன்றைக்கு ஒரு புதிய ஒரு விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன். அதாவது ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணை பிடிக்கிறதுக்கு நாங்கள் ஆண்கள் என்ன செய்ய வேண்டும், அதை உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தோட இந்த வீடியோல தர்றதா இருக்கிறேன். அதை நீங்கள் கட்டாயம் கேட்கணும். கேட் நீங்களும் அதே மாதிரி நடந்து அந்த பெண்ணின் மனதை பிடிக்க வைக்க வேண்டும். அதாவது ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணை பிடிப்பதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. ஆண்கள் செய்கிற சரியான தவறுகளை நான் இப்ப இந்த வீடியோல உங்களுக்கு சுட்டி காட்ட போகிறேன். தயவு செய்து முதலில் அனைத்து ஆண்களும் என்னை மன்னித்துக் கொள்ள வேணும். அதாவது நான் ஒரு நாளும் ஆண்களுக்கு எதிரி இல்லை. ஏனென்றால் நான் ஒரு ஆண் பூனை தான். ஆனால் இந்த விஷயத்தை நான் சொல்லாவிட்டால் அது உங்களுக்கு புரியாம போயிடுமோ என்ற ஒரு காரணத்தால ஒரு குறுகிய குறுகிய ஒரு பத்து டிப்ஸ் உங்களுக்கு தாரன். அதை நீங்கள் கேட்டு அதன்படி நடந்து உங்களோட வாழ்க்கையை முன்னெடுத்து செல்லவும், நீங்கள் உங்களுக்கு வரப்போற இனி வரப்போற மனைவிகளுக்கு, அதாவது இளம் வயது வாலிபர்களுக்கும் இது உதவும். அப்படி நீங்கள் என்ன குறைச்சாலும் பரவாயில்லை, ஏனென்றால் நான் ஒரு iphone பூனை, நீங்க என்னை ஒன்றுமே செய்ய முடியாது. என்றாலும் உங்களுக்கு இந்த நன்மைக்காகத்தான் ஒரு பத்து டிப்ஸ் உங்களுக்கு தரதா இருக்கிறேன். நாங்கள் ஆண்கள் எப்படி இருக்கணும் என்றதை நாங்கள் எங்களுக்குள்ளேயே கதைத்துக் கொள்ற மாதிரி பெண்களுக்கு எங்களை பிடிப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேணும் என்றதை பற்றி ஒரு பத்து டிப்ஸ் உங்களுக்கு தாரேன். அதை கேட்டு நீங்களும் அதன் அதன்படி நடந்து வாருங்கள். அதற்கு பிறகு உங்களுக்கு அந்த பெண் உங்களை பிடிக்காவிட்டால் அது பெண் அல்ல, அது பேய். முதலாவது டிப்ஸ் நான் என்ன சொல்றேன்டா, நாங்கள் எல்லா ஆண்களும் முதல்ல நன்றாக குளித்து எங்கள் உடம்புல வந்து ஒரு நல்ல வாசத்தை உருவாக்க வேண்டும். அதாவது நாங்கள் சென்றடித்து கொண்டு வர வாசத்தை விட இயற்கையான வாசமே பெருமதியானது என்பதற்கு நாங்கள் ஒரு ஒரு சில ஆண்கள் குளிக்கிறதை மறந்து விட்டார்கள். தயவுசெய்து அவர்களும் ஞாபகப்படுத்தி குறைஞ்சபட்சம் ரெண்டு ரெண்டு நாளைக்கு ஒரு காலாவது குளிக்க ஆரம்பியுங்கள். தயவுசெய்து குளியுங்கள், குளியுங்கள், குளியுங்கள் என்று சொல்லி முதலாவது டிப்ஸை முடித்துக் கொள்கிறேன். என்னவென்றால் உங்கள் பற்கள் நல் நன்றாக இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் சிரிக்கும் போது அதில் இருந்து ஒரு ஒளி தெரிய வேண்டும். அதுதான் ஒரு ஆணுக்கு அழகு. அந்த அழகை இழக்க விட இழக்காதீர்கள். தயவு செய்து பற்களை நன்றாக தீட்டி நன்றாக பற்களை கவனித்து பற்களை முக்கியம் என்பதை நினைத்துக் கொண்டு நீங்க இரண்டாவது இரண்டாவது டிப்ஸை பின்பற்றுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அது வேலைக்கு வேலைக்கு உங்களோட பல்லுகளை சூத்தி ஆக்குறதோ, பல்லு உடைக்கிறதோ, பல்லு விழுகிறதோ, பல்லால வியர்ப்பு திறக்கிறதோ, அதை எல்லாத்தையும் தவிர்த்து கொண்டு தயவு செய்து பல்லை பத்திரமாக பாருங்கள். அதுவும் முக்கியம். ஒரு பெண்ணுக்கு பல்லில்ல ஆம்பளை வாழ்க்கையிலே வாழ்க்கையிலேயே முடியாது. மூன்றாவது டிப்ஸ் என்னவென்றால், அதாவது சோளக்காட்டு பொம்மை மாதிரி உங்களோட உடையல் இருக்கக்கூடாது. அதாவது ஆள் பாதி ஆடை பாதி. முக்கியமாக நீங்கள் எந்த ஆடை போட்டாலும் ஒரு பொருத்தமான ஆடைகளாய் போட பாருங்கள். அதாவது ஒரு கலராயோ அல்ல கன கலர் சேர்க்காதீங்க. கன கல கன கலர்கள் சேர்த்து கன கலரோட இல்லாட்டி கண்ணு குத்துற கலர் போடாதீங்க. அப்படி போட்டா அது பொம்பளைக்கு பிடிக்காது. அதாவது ஷூ வந்து வேற மாதிரி, வேற ஷூ, உட மேல உடுப்பு வேற, அப்படி இருக்கக்கூடாது. உடுப்பு உடுப்புக்கேற்ற ஷூ இருக்கணும். அதுதான் ஒரு ஆணுக்கு அழகா இருக்கும், உடம்புக்கும் அழகா இருக்கும். அதாவது அது முக்கியம், பொம்பளைகளுக்கு பிடிக்கும். போட்டு பாருங்க, அதுக்கு பிறகு பெண்ணுக்கு முன்னால போய் நின்று பாருங்க. அதாவது அடுத்தது நாலாவது டிப்ஸ். நாலாவது டிப்ஸ் வந்து ஒரு முக்கியமான டிப்ஸ். அது எப்படி அந்த முக்கியத்துவம் வாய்ந்தது என்றால், இந்த டிப்ஸ் என்னென்றால் எங்க ஆட்கள் வந்து கூடுதலா பாவிக்கிற பிரச்சனை இதுதான். அதாவது தானே போல்த்தி பாடுவது, தன்னை தானே போல்த்தி பாடுவது, தான் அது செய்தன், தான் இது செய்தன், தான் தான் அது, தான் தான் இது என்று ஒரே டைலாக், பழைய டைலாக திருப்பி திருப்பி அடிச்சுக்கொண்டே இருக்கிறது. அது ஒரு நாளும் ஒரு பெண்ணுக்கும் புரியாது. நீங்கள் ஒரு பொதுவான விஷயத்தை ஒரு பொதுவான விஷயத்தை கதையுங்கோ, அல்லாட்டி ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிக் கொடுங்கோ, அது பொண்ணுக்கு கேட்க கேட்க இனிமையா இருக்கும், உங்கள இன்னும் காதல் கூடும். அதுதான் உண்மை. இதுதான் இந்த நாலாவது டிப்ஸ்ல உள்ள ஒரு உண்மை. அடுத்தது அஞ்சாவது டிப்ஸ். அஞ்சாவது டிப்ஸ் என்றது ஒரு தமிழனுக்கு முக்கியமான டிப்ஸ். அதாவது தமிழன் என்றால் மீசைதான், அதுதான் அடையாளம் என்று அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரை எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் தயவு செய்து அந்த மீசையை வச்சிருக்கேக்க தும்பு கட்டை தும்பு கட்டை மாதிரி வச்சிருக்காங்க. தும்பு கட்டை மாதிரி வச்சிருந்தீங்கன்னா அந்த மீசைக்கு மரியாதையும் இல்லை, அந்த மீசையை பெண்களுக்கு பிடிக்கவே மாட்டது. அதாவது மீசை இருந்தால் அதை நீங்கள் ஒழுங்காக வெட்டி ஒரு மீசை மாதிரி வச்சிருந்தீங்கன்னா தான் அதுவும் இந்த பெண்களுக்கு பிடிக்கும். அதாவது நீங்க தும்பு கட்டை மாதிரி வடிவா என்ன பாருங்க, நான் பூனையா இருந்து கொண்டு மூஞ்சையில ஆறு மயிர் வச்சிருக்கிறேன், அதான் இந்த மீசை. தலைக்கு மேல ஒரு மயிர் வச்சிருக்கேன், அதுக்கு மேல என்னோட இல்லை இருந்ததவளை தான் வெட்டி பண்ணல. வந்து ஆறாவது டிப்ஸ். ஆறாவது டிப்ஸ்ல வந்து நீங்க வந்து உங்களோட தலையைத்தான் கவனிக்க வேணும். அதாவது தலை என்றால் நீங்க தருதலையா வாழக்கூடாது. தலையை வந்து நாங்கள் எப்பவும் ஒரு எங்களுக்கு ஏற்ற ஒரு உடுப்புக்கு ஏற்ற ஒரு டிசைனா வெட்ட பார்க்கணும். அதை விட்டுட்டு மயிரை தூக்கி மேல விடுறது, அதுக்கு டை அடி டை அடிக்கிறது, டை அடிச்சு போட்டு ரவுடிசம் செய்யறது, அது வந்து ஒரு நாளும் ஒரு பொம்பளைக்கும் பிடிக்காது. அதாவது நீங்கள் எப்பவும் தலையா இருக்கலாம், ஆனா தருதலையா இருக்கக்கூடாது. தயவு செய்து அதை நீங்க பின்பற்றுங்கள். அதே பின்பற்றினாலும் உங்களுக்கு உங்களை பெண்கள் தேடி தானா பின்பற்றுவார்கள். அது உண்மை, உண்மை, உண்மை. அடுத்தது ஏழாவது டிப்ஸ். ஏழாவது டிப்ஸும் ஒரு முக்கியமான டிப்ஸ். அதாவது நீங்கள் உங்கள் சொந்த காலில் நிற்க வேணும். அதாவது நீங்க கேட்கலாம், சொந்த காலில் இல்லாம நான் என்ன உங்க காலில் நிக்கிறேன்னு. அது உண்மைதான். நீங்க உங்களோட காலில் நிக்கிறீங்க. சொந்த காலன்னா நீங்க சொந்த உழைப்பில நிக்க வேணும். மற்றவன்கிட்ட உதவிக்கு நிக்க கூடாது, மற்றவன்கிட்ட பணம் வாங்கக்கூடாது. நீங்க வாங்காமல் நீங்களா உங்களோட பணத்துல வாழ்ந்து காட்டினா தான் ஒரு பெண்ணுக்கு பிடிக்கும். இது ஒரு முக்கியமான டிப்ஸ். அடுத்தது வந்து நான் சொல்ல போற டிப்ஸ் வந்து மியாவ். அது என்ன டிப்ஸ்ண்டா, ஒரு ஆம்பளைக்கு வந்து நேரத்தை கடைப்பிடிக்க தெரிய வேணும். நேரத்தை கைவிட்டவன் அவன் ஆம்பளையே இல்லை. அதாவது அந்த டைமுக்கு வேலைக்கு போறதும் சரி, அல்லாட்டி லவ்வரை சந்திக்க போறதும் சரி, ஒரு செகண்ட் கூட மிந்தாம் சிந்தாமல் இடத்துல போய் நிக்கிறவன் தான் முழு ஆம்பளை. அல்லாட்டி அவன் உண்மையாக முழு ஆம்பளையாக இருக்க முடியாது. அதாவது ஒரு ஆண் டைம் மிஸ் மிஸ் பண்ண விட்டா அது கிட்டத்தட்ட வாழ்க்கையை மிஸ் பண்ண விட்டதுக்கு சமன்.
அடுத்தது ஒன்பதாவது டிப்ஸ். அதாவது நீங்க வந்து ஒரு பொம்பளை உங்களை பிடிக்கணுமா இருந்தா நீங்க வந்து அந்த எவ்வளவு எவ்வளவுத்துக்கு மற்றவர்களுக்கு பிறருக்கு உதவி செய் உதவி செய்கிறீர்களோ அவ்வளவுத்துக்கு உங்களுக்கு உங்கள ஒரு பிடிப்பு தானாகவே ஒரு பெண்ணுக்கு உருவாகும். அதாவது நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, உபத்திரம் கொடுக்காவிட்டாலே அந்த பெண் உங்களை இன்னும் கூட நேசிப்பா என்பதை அந்த பெண் உங்களை கூட நேசிப்பா என்பதை இந்த ஒன்பதாவது டிப்ஸ்ல உங்களுக்கு ரொம்ப சுட்டி காட்டுறது விரும்புறேன். மியாவ். அடுத்த டிப், கடைசி டிப், பத்தாவது டிப்ஸ். அதாவது குடிக்கிற ஆண்களை ஒருபோதும் பெண்களுக்கு பிடியாது. வாலிபர்களே, நீங்கள் குடித்துக்கொண்டு ஒரு லவ் பண்ணுவார், காதல் காதலிக்க காதலிப்பீர்களா இருந்தால் அந்த காதல் சக்சஸ் ஆகிறது ஐம்பதுக்கு ஐம்பது வீதம் தான். அதாவது தயவு செய்து குடி என்றது குடும்பத்தையும் கெடுக்கும், குடி உண்மையும் கெடுக்கும், ஊரையும் கெடுக்கும், உலகத்தையும் கெடுக்கும், எல்லாரையும் கெடுக்கும். இப்படியே ஊர் எல்லாம் கெட்டு நாசமா குட்டிச்சுவரா போகாமல் குடியை விட்டு குடி குடியை குடியிருக்கும் நினைச்சு கொண்டு குடிமக்களோட வாழ்ந்து கொண்டு இருக்காமல் குடும்பத்தோட வாழ விரும்ப விரும்பி நீங்கள் குடியை விட்டு வாழ்ந்தீர்களா என்றால் உங்களுக்கு எப்பவும் ஒரு நிம்மதியும் கிடைக்கும், உங்களுக்கு எப்பவும் ஒரு பெண்ணும் கிடைக்கும். இந்த பத்து டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட இணையுங்கள். இணைந்து இன்னும் அடுத்த அடுத்த முறை அடுத்த வீடியோல இப்ப நான் எப்படி ஆண்களை பற்றி சொன்னனோ அடுத்தது எனது மனைவி, அதாவது மியாவ், எனது மனைவி குப்பம்மா வந்து பெண்களை பற்றி உங்களிடம் தெளிவாக விளக்கம் தருவார். அதாவது பெண்கள் என்ன ஆண்களுக்கு பிடிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற விளக்கத்தை அவ உங்களிடம் அடுத்த வீடியோவில் கலந்து கொள்வார். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மீண்டும் இன்னும் ஒரு முறை சந்திக்கத்தான் போறோம் என்ற மனைவி.